சுபிட்சத்தின் பிரதான செய்திகள். கிழக்கில் கனமழை தொடரும் சாத்தியம், மக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் கடலில் மிதந்து வந்த மர்ம வீட்டால் அச்சமடைந்த மக்கள். வடக்கு மற்றும் கிழக்கில் போலி வைத்தியர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு மனோ கணேசன் கோரிக்கை. மூவருக்கு 8 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு. இவ்வருடம் மதுபான சாலைகள் மூடப்படும். சீமெந்தின் விலை குறைப்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ்நிலங்களும் வயல் நிலங்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மண்டூர் கமநல சேவை நிலையத்திற்குட்பட்டு பெரும்போக வேளாண்மை செய்கையில் 6000 ஏக்கருக்கும் அதிகமாக பயிரிடப்பட்டுள்ளது. அவற்றுள் மண்டூர், வெல்லாவெளி, வேத்துச்சேனை, பாலையடி வட்டை, காச்சிக்காவட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் காணப்படும் வயல் நிலங்கள் மழையினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை பகுதியில் மிதவையொன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த மிதவை படகானது நாகர்கோயில் கடற்கரையை அண்டிய பகுதியில் இன்றைய தினம் கரையொதுங்கியது. மிதவை படகில் புத்த சமய அடையாளங்கள் காணப்படுவதால் மியன்மார் நாட்டு பகுதியில் இருந்து குறித்த மிதவை வந்திருக்கலாம் என மக்கள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். போலி வைத்தியர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை அரசால் எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு உட்பட நாட்டின் 9 மாகாணங்களிலும் போலி வைத்தியர்கள் சிலர் கடமையாற்றுகின்றார்கள். அவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அரசியல் கைதிகள் இல்லை என்ற பழைய பல்லவியை பாடாமல் அவர்களை உடனடியாக விடுவிக்குமாறு அரசாங்கத்திடம் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார கூறுகிறார். அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய JVP இன்று தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கின்றது. இது எங்களுக்கு பழகி போன ஒரு பழைய பல்லவி. இன்று புது புரட்சி மாற்றம் செய்ய போகிறோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த புரட்சி அரசாங்கமும் அதே அரைத்த மாவையே அரைக்கின்றது. அரசியல் கைதிகளை விடுவியுங்கள் என்று கோரிக்கை முன்வைத்துள்ளார். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பலை சேர்ந்தவருமான பெலேசுதா என உட்பட மூவருக்கு 8 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்கள் மூலம் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சம்பாதித்தமை தொடர்பில் வெலேசுதா, அவரது மனைவி கயானி பிரியதர்ஷினி மற்றும் உறவின பெண் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் மதுபான சாலைகள் மூடப்பட வேண்டிய திகதிகள் குறித்து கலால் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மதுபான சாலைகள் 18 நாட்களுக்கு மூடப்படும் என்று குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீமெந்துக்கான செஸ்வரியை குறைப்பதற்கு நிதியமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு கிலோகிராம் சீமெந்து 1 ரூபாவால் குறைவடைவதுடன் ஒரு மூட்டை சீமெந்தின் விலை சுமார் 100 ரூபாவால் குறைவதாக நிதி அமைச்சின் அதிகாரிகள் குழுவில் தெரிவித்தனர். திருகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர் பிரதிநிதிகளுக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவிற்கும் இடையே இன்றைய தினம் திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
அம்பாறை மாவட்டத்தை சார், அம்பாறை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் தடை செய்யப்பட்ட போஸ் வலை அல்லது தடை செய்யப்பட்ட உபகரணங்களை கொண்டு மீன்பிடிக்கின்றார்கள். அதனை மீன்பிடி அமைச்சினால் கெசட் பண்ணப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டது என்று. அந்த கெசட்டின்
மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட உறுகாமம் பண்ணையாளர்களால் இன்றைய தினம் பசுக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பட்டி பொங்கல் கொண்டாடப்பட்டது.
கொடுக்கறதுக்கு சரி தெரியும். ஜாக்சன்.
ஒரு ஆள் இல்லைங்க. மாமி.
எடுத்தியா?
சரி, இப்போ
ஜல்லிக்கட்டு தானே. நாங்கள் எடுத்து போடுவோம், எடிட் பண்ணி.
செய்தில்லையா?
அது மாட்டு கட்டுறது தான் வச்சிருக்காங்க.
பொங்கலோட கட்டி
என்னது?
வாங்க கட்டுவாங்க. ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம்.
படம் முடிச்சு போடப்படாமியா?
இல்லை இல்லை, பாட்டு முடிச்சு.
சும்மா நார்மலாக முடிஞ்சு.
கொஞ்சம்
கொம்புல.
சிந்து சிந்து
கொடு பொங்கல் கூட. அது ஆ வழியில் வெண்டா சரி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.